இப்போ நான் சொல்றது ஒரு கதை இல்லை, ஒரு தத்துவமும் இல்லை. இது நீங்க தினமும் அனுபவிக்கிற ஒரு உண்மை. இரவு படுக்கையில படுத்ததும் தூக்கம் வராத அந்த நிமிஷம் நினைவுக்கு வருதா? கண் மூடினா கூட மனசுக்குள்ள ஏதோ எரியற மாதிரி இருக்கும், நெஞ்சு துடிக்கும். காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உங்களை வார்த்தையால சின்னதா இல்ல பெரியதாக்க அவமானப்படுத்தி இருப்பாங்க. ஆபீஸ்ல இருக்கலாம், சொந்தக்காரங்க முன்னாடி இருக்கலாம், நண்பர்கள் நடுவுல கூட இருக்கலாம். நீ எல்லாம் ஒரு ஆளா? உனக்கு என்ன தெரியும்? 4 பேர் முன்னாடி சொன்ன ஒரு வாக்கியம் உங்க மனசை முழுக்க கிழிச்சிருக்கும். அந்த வலி சாதாரண வலி இல்லை, அது விஷம் மாதிரி மெதுவா ரத்தத்துல கலந்துடும். இதுக்கப்பிறகு நீங்க உங்களையே கேட்பீங்க, நான் இவங்களுக்கு எவ்வளவோ நல்லது செய்தேன், எதுக்காக என்ன இப்படி நடத்துறாங்க? உண்மை இங்க தான் ஆரம்பிக்குது. இந்த உலகத்துல அதிகம் கஷ்டப்படுறவங்க யாருன்னா அதிகம் நல்லவங்களா இருக்க முயற்சி பண்றவங்க தான். காரணம், நல்லவங்க எல்லாரையும் தங்களை மாதிரியே நல்லவங்கன்னு நம்புறாங்க. ஆனா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் மனிதர்கள் மாதிரி தெரிந்தாலும் மனசுக்குள்ள எல்லாரும் மனிதர்கள் கிடையாது. சில பேர் விஷம், அமைதியா இருக்கும் விஷம். நீங்க அழுதா அவங்களுக்கு சந்தோஷம், நீங்க துவண்டா அவங்களுக்கு கொண்டாட்டம். இவங்களை சமாளிக்க ஸ்கூல்ல படிச்ச புத்தகம் உதவாது, வீட்டுல கற்ற நல்ல பழக்கங்களும் போதாது. இதுக்கு ஒரு வேற லெவல் அறிவு தேவை. அந்த அறிவு எங்க இருந்து வருது தெரியுமா? 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஆசிரியர் ஒரு பேரரசையே உருவாக்க உதவினாரே, அந்த மனிதன் சொன்ன மனோதத்துவ யுத்தம் சாணக்கியர். அவர் சொன்ன ஒரு வரி வாழ்க்கையை புரட்டி போடும். முல்லை முள்ளால தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால தான் முறிக்கணும். அதாவது உங்களை அழிக்க நினைக்கிறவர்களை கத்தி எடுக்காம, சத்தம் போடாம, ரத்தம் சிந்தாம எப்படி மனசு லெவல்ல தோற்கடிக்கணும் என்பதற்கான சூட்சுமம். இப்போ நான் சொல்ல போற 5 ரகசியங்கள் நீங்க வாழ்க்கையில உண்மையா பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் ஒரு நாள் அமைதியா உங்க முன்னாடி தலை குனிய வேண்டிய நிலைக்கு வருவாங்க. இது மிரட்டல் இல்ல, இது மனோதத்துவ விதி. ரகசியம் 1, பாம்பின் அமைதி. நம்மள பலர் செய்யற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? உடனடி ரியாக்ஷன். யாராவது நம்மளை சீண்டினா உடனே கோபம், உடனே பதில், உடனே சண்டை. இப்போ ஒரு காட்சியை மனசுக்குள்ள கற்பனை பண்ணுங்க. ஒரு காட்டு பாதையில நீங்க நடந்து போறீங்க. திடீர்னு ஒரு பாம்பு. நீங்க ஒரு குச்சியால அதை சீண்டினா அது என்ன செய்யும்? உடனே படம் எடுக்கும், சீரும், கொத்த வறுமை. இதை பார்த்து நீங்க பயந்து ஓடுவீங்க, அல்லது இன்னும் வெறுப்பேற்றி கல்லெடுத்து அடிப்பீங்க. இரண்டிலும் யாருக்கு லாபம்? பாம்புக்குத்தான். இதே விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. ஒரு சொந்தக்காரரு, என்னப்பா இன்னும் கல்யாணம் ஆகலையா, வயசு போயிடுச்சேன்னு நக்கலா கேட்கிறாரு. உங்க ரத்தம் கொதிக்கும். உடனே நீங்க கத்துவீங்க, சண்டை போடுவீங்க. அன்றைக்கு ராத்திரி தூக்கம் போகும்.
ஆனா அந்த மனிதன் என்ன நினைப்பான் தெரியுமா? நான் நினைச்சதை அடிச்சிட்டேன். அவனுக்கு தேவையானது உங்க கோபமும் உங்க கண்ணீரும். நீங்க அதை தட்டுல வச்சு கொடுத்துட்டீங்க. சாணக்கியர் சொல்றாரு, எதிரி உன்னை கோபப்படுத்த நினைக்கும் போது நீ அமைதியா இருப்பதே அவனுக்கு கொடுக்கிற பெரிய அடி. இனிமே யாராவது உங்களை அவமானப்படுத்தினா இந்த ஒரு பயிற்சியை பண்ணுங்க. அவன் பேசி முடிச்ச உடனே உடனே பதில் பேசாதீங்க. 3 வினாடி. மனசுக்குள்ள 1 2 3. முகத்துல எந்த உணர்ச்சியும் காட்டாதீங்க. பிறகு ரொம்ப கூலா, ஓ அப்படியா ஒரு சின்ன புன்னகையோட சொல்லிட்டு உங்க வேலையை பாருங்க. அந்த நொடியில என்ன நடக்கும்னு தெரியுமா? உங்க ரெக்ஷனுக்கு காத்திருந்த எதிரி உங்க அமைதியால குழப்பமடைவான். நம்ம வார்த்தை இவனுக்கு வேலை செய்யலையே அன்னு அவன் மனசுக்குள்ள பயம் வரும். அமைதி என்பது வார்த்தை யுத்தம் இல்லை, அது சைக்காலஜிக்கல் வார். இதுல எப்போதும் ஜெயிக்கிறவன் அமைதியா இருக்கிறவன் தான். ரகசியம் 2, மர்மமாயிரு. நம்மில் நிறைய பேருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது என்னன்னா எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கறது. நீங்க ஒரு புது பைக் வாங்கினா உடனே கேள்வி, எதுக்கு இவ்வளவு விலை, கடன் வாங்கினியா? உடனே நீங்க உங்க வாழ்க்கை கதையையே சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஆஃபீஸ், லோன், பிரச்சனை எல்லாம். ஏன்? உங்களுக்குள்ள ஒரு பயம், மற்றவங்க என்ன தப்பா நினைச்சிடுவாங்களோ. சாணக்கியர் இங்க ஒரு கடுமையான கேள்வி கேட்கிறாரு. நீ ராஜாவா வாழ ஆசைப்படுறியா, இல்ல சேவகனா? ராஜா தன் முடிவுக்கு விளக்கம் சொல்ல மாட்டான். சேவகன்தான் கெஞ்சி கெஞ்சி பேசுவான். நீங்க எப்போ எதுக்கெடுத்தாலும் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்க சுயமரியாதையை அடுத்தவங்களோட கையில வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இனிமே யாராவது கேள்வி கேட்டா சுருக்கமா பேசுங்க. ஏன் வேலை விட்ட? எனக்கு பிடிக்கல. ஏன் கல்யாணம் பண்ணல? நேரம் வரும்போது. அவ்வளவுதான். குறைவா பேசுறவங்களை உலகம் புரிஞ்சிக்க முடியாது. புரியாததை உலகம் பயப்படும். அந்த பயம்தான் உங்க பாதுகாப்பு கவசம். இங்க ஒரு கேள்வி, உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமா விளக்கம் சொல்லி பின்னால அதையே எதிரியா பயன்படுத்திய அனுபவம் இருக்கா? இருந்தா கமெண்ட்ல ஒரு லைக் போடுங்க. இது சும்மா ரியாக்ஷன் இல்ல, இது உங்க செல்ஃப் ரியலைசேஷன். ரகசியம் 3, இல்லாத நிலை. எப்பவுமே கிடைக்கிற விஷயத்துக்கு மதிப்பு இருக்காது. தினமும் தண்ணீர் வர்ற வீட்டுல தண்ணீரின் அருமை தெரியாது. 4 நாள் வரலன்னா தான் தெரியும். அதே மாதிரி தான் மனித உறவுகளும். நீங்க எப்பவுமே ஓடி ஓடி உதவி செய்றீங்க, கூப்பிட்ட உடனே போறீங்க, காசு கேட்டா கொடுக்குறீங்க. இதனால் அவர்கள் உங்களை மதிப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அவர்கள் உங்களை ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி பயன்படுத்துவாங்க. சாணக்கியர் வழி சண்டை இல்லை, திட்டுதல் இல்லை. ஹப்பென்ஸ். உங்க இருப்பை மெதுவா குறைச்சிக்கோங்க. உடனே ஃபோன் எடுக்காதீங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகாதீங்க.
பார்க்கலாம்னு சொல்ல பழகுங்க. இதை பண்ண ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வரும். என்னடா இவன் அன்னு தேட ஆரம்பிப்பாங்க. உங்க இல்லாத இடத்துல தான் உங்க மதிப்பு புரியும். இப்போ நீங்க கவனிச்சிருப்பீங்க, இது வரைக்கும் நாம ஒரு விஷயத்தை தான் சுற்றி சுற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். மரியாதை, அன்பு இல்லை, தயவு இல்லை. உலகம் மதிக்கிறது அன்பை இல்லை, உலகம் மதிக்கிறது எல்லைகளை. அந்த எல்லை இல்லாதவன் நல்லவன் இல்ல, பயன்படுத்த தகுந்தவன். இதை புரிஞ்சுக்காத வரைக்கும் வாழ்க்கை முழுக்க ஒரே பேட்டர்ன் தான். நீங்க கொடுப்பீங்க, அவங்க எடுப்பாங்க. நீங்க வலிக்க வலிக்க மௌனமா இருப்பீங்க, அவங்க சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. இப்போ நாம போக போறது ரகசியம் நானு. இது ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பாதி பயம் அன்றே போயிடும். ரகசியம் நானு, நிராகரிப்பை பயப்படாதீங்க. உண்மையா சொல்லுங்க. நான் இப்படி பேசினா அவங்க என்ன நினைப்பாங்க? இப்படி நடந்துக்கிட்டா சொந்தக்காரங்க ஒதுக்கிடுவாங்களோ? நான் இல்லைன்னா அவங்களுக்கு கோபம் வருமோ? இந்த கேள்விகள் உங்க மனசுக்குள்ள தினமும் ஓடுறதா இல்லையா? இதுக்கு பேர் அன்பு இல்லை, இதுக்கு பேரு பயம். சின்ன வயசிலிருந்து நம்மளை என்ன சொல்லி வளர்த்தாங்க? எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, பெரியவங்க முன்னாடி பேசாத, உறவுகளை காப்பாத்தணும். இதை கேட்டு கேட்டே நாம வளர்றோம். வளர்ந்த பிறகு என்ன ஆகுது தெரியுமா? மத்தவங்க முகம் பார்த்து வாழும் ஒரு வாழ்க்கை. ஆனா சாணக்கியர் இங்க ஒரு விஷயத்தை நேரடியா சொல்றாரு. இந்த உலகத்துல எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அது கடவுளால கூட முடியல. மழை பெஞ்சா விவசாயி சந்தோஷப்படுவான். அதே மழை பெஞ்சா கட்டிட வேலை செய்யறவன் திட்டுவான். வெயில் அடிச்சா ஒருத்தன் சந்தோஷம், இன்னொருத்தன் வேதனை. கடவுளே எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாத போது நீங்க யாரு? உங்களை ஒருத்தருக்கு பிடிக்கலையா? அது ஒரு சர்டிபிகேட், நீங்க நடிக்கலன்னு காட்டுற சான்று. சாணக்கியர் சிங்கத்தை கொண்டு ஒரு உதாரணம் சொல்றாரு. சிங்கம் தனியாக நடக்கும், அது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்படாது. ஆனா காட்டுக்குள்ள எல்லாரும் அதுக்கு பயப்படுவாங்க. நீங்க எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க எப்பவுமே ஒரு ஆட்டுக்குட்டி தான். ஆடுகள் கூட்டமா இருக்கும், ஆனா சிங்கம் தனியாக தான் இருக்கும். ஒரு விஷயம் மொத்தம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை ஒதுக்குறவன் உங்களுக்கு சோறு போடல, உங்க வீட்டு வாடகை கட்டல, உங்க வாழ்க்கைய வாழல. அப்புறம் எதுக்கு அவன் கருத்துக்கு இவ்வளவு பயம்? இன்னைக்கு நீங்க ஒரு நோ சொன்னீங்கன்னா நாளைக்கு உங்க வாழ்க்கையில பீஸ் வரும். இங்க ஒரு முக்கியமான கேள்வி, உங்க வாழ்க்கையில நோ சொல்ல முடியாம நீங்க எத்தனை தடவை உங்களையே இழந்திருக்கீங்க?
கமெண்ட்ல சொல்லுங்க.